Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃப்ளார், டபுள் கலர் ஃப்ளார் எப்படி போட போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மேஜிக் ரிங் போட்டுக்கிறோம். அதாவது நூலை வந்து சுற்றி அதில் வந்து ஸ்டிச் போட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு அப்புறமா அதில் ஹாஃப் டபுள் க்ரோசே போடுறோம். Six double crochet, half double crochet six போடுறோம். போட்டுட்டு ஒரு ரிங் மாதிரி வரும். நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணி ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிக்கிறோம். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிச்சுட்டு அதே மாதிரியே செகண்ட் ரவுண்டு வந்து நம்ம ஹாஃப் டபுள் க்ரோஸே போடுறோம். அந்த செயின்லேயே குத்தி லூப் எடுத்து நம்ம வந்து ஹாஃப் டபுள் க்ரோஸே இந்த மாதிரி இந்த சர்க்கிள் ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னா நமக்கு ஃப்ளாரோடைய சென்டர் பார்ட் ரெடி. நம்ம இப்போ பெட்டல்ஸ் போட போகிறோம். பெட்டல்ஸ் போடுறதுக்கு நமக்கு என்ன கலர் நூல் தேவையோ அதை எடுத்து செயினில் போட்டு ஸ்டிச் போடும். போட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கணும். இதில் வந்து டுவெல் செயின்ஸ் போடுறோம். பன்னெண்டு போட்டுட்டு பன்னெண்டு செயின் போட்டு அதை டேர்ன் பண்ணி மறுபடியும் கொண்டாந்து அடுத்த செயினில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிக்கிறோம். இது ஒரு பெட்டல்ஸ். இதே மாதிரியே நம்ம இந்த சர்க்கிள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும். நமக்கு ஃப்ளார் ரெடி ஆகிடுச்சி. நம்ம இதுலேயே டபுள் கலர் கொடுக்க போகிறோம். அதனால் இன்னொரு கலர் நூல் எடுத்து சென்டரில் வந்து அதே மாதிரியே நம்ம செயின் டுவெல் செயின் போட்டு கொண்டாந்து அடுத்த சென்டரில் வந்து நம்ம ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணுறோம். இதேமாதிரி எல்லாத்துக்கும் சர்க்கிளுக்கும் முடித்தோம்னா நமக்கு பெட்டல்ஸ் ஃப்ளார் வந்து ரெடி ஆகிடும். அழகான டபுள் கலர் ஃப்ளார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை மாதிரி நம்மளுக்கு எத்தனை தேவையானாலும் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. நன்றி, வணக்கம்.